Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ அடுத்த எம்ஜிஆரா விஜய் அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு பத்திரிகை செய்தி ஒரு பேட்டியோடு வந்திருக்குது, அதில் பார்த்துருப்பீங்க. காட்சி ஊடகங்களையும் இதை வைத்து இதை பேஸாக வச்சு செய்தியெல்லாம் போட்டிருக்காங்க, அடுத்து எம்ஜிஆரா விஜய் அப்படின்னு. ஏற்கனவே விஜய் பேசுனதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு தேர்தல் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு சொல்லியிருந்தார். முதல் தேர்தலையே தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்று களம் காண வேண்டும், அதுதான் தவெகவின் குறிக்கோள், அப்படி தான் விஜய் செயல்படுகிறார். அதற்காக தான் இந்த தேர்தல் பணிக்குழு கடுமையாக பணியாற்றுகிறது. அதிலும் ஆதவ் வந்து அவங்க சொல்லிக்கொள்ளக்கூடிய அடைமொழி வந்து தளபதியின் தளபதி அப்படி இருந்து அவர் செயல்படுகிறார்ன்றாங்க. இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி தான் விஜயை முதல் தேர்தலிலேயே வெற்றியாளராக கொண்டு வரப்போதா, இல்லை விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த மாஸ் அது கொண்டு வரப்போதா, இல்லை இந்த ரெண்டும் சேர்ந்து முதல்லையே வெற்றி அப்படின்றத தவெக தீர்மானிக்கிறதா?
தமிழ்நாட்டு அரசியலில் எம்ஜிஆருக்கு பிறகு இன்னொரு எம்ஜிஆர் இவர், எம்ஜிஆராக வருவார் இவர், இப்படியெல்லாம் வந்து விவாதங்கள் வருவது இயற்கை. விஜயகாந்துக்கு வந்து அப்படி ஒரு விவாதம் கிளம்பியது. அது கருப்பு எம்ஜிஆர் என்று அழைப்பதை விஜயகாந்த் விரும்பினார். அதாவது திமுக அதிமுகவை எதிர்க்க வேண்டும் என்று கட்சி தொடங்கிய விஜயகாந்துக்கே எம்ஜிஆர் தான் தேவைப்படுகிறார். எம்ஜிஆருடைய பிரச்சார வாகனம் தேவைப்பட்டது. தன்னை கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லி கண்ணாடி போட்டு அந்த தொப்பியெல்லாம் போட்டு கொஞ்ச நாள் அப்படி இருந்தார். அதாவது எம்ஜிஆரை அதிமுக இருட்டடிப்பு செய்து விட்டது. குறிப்பாக ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆரை அவர் புகழை பெருசாக பேசவில்லை, இப்படியெல்லாம் சொல்லி விஜயகாந்த் ஒரு ஸ்டைலில் வந்தார். ஆனால் அந்த விஜயகாந்த் இன்னும் விஜயை விட பத்து இருபது மடங்கு ஃபோர்ஸாக அரசியலை முன்னிறுத்தியவர் விஜயகாந்த். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி நான்கு நாடாளுமன்ற தொகுதி அந்த பிரச்சாரத்தின் போது சர்வேக்கு போகிறோம். அந்த காலகட்டத்தில் கட்சி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறு தான் விஜயகாந்த். ஆனால் ரெண்டாயிரத்தி நான்கிலே வட மாவட்டத்தில் எல்லா குக்கிராமங்களில் விஜயகாந்த் படம் வரைஞ்சி அவர் ஒரு கொடி மாதிரி வரைஞ்சி வச்சுருந்தாங்க. கொடிக்கம்பம் இருந்தது. அந்த அளவுக்கு அரசியலுக்கு வருவதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக விஜயகாந்த் யார், விஜயகாந்த் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவார் என்று தெளிவாக அந்த ரசிகர்கள் இருந்தார்கள். அவருக்கே அதிகபட்ச சதவீதம் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது நாடாளுமன்ற தேர்தல், அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவராக வந்தார், இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் விஜய்
இல்லை, எதிர்க்கட்சி தலைவர் கூட்டணியில் இருக்கப்புறம் தானே.
ஆமாம், இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்த பிறகு எதிர்கட்சி தலைவர் வந்து உக்காந்தார். அதாவது அதிமுக கூட்டணியில் வந்ததால் அந்த பதவி கிடைத்தது. உண்மையிலே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிக இல்லை என்றாலும் அதிமுக ஆட்சி அமைத்திருக்கும். காரணம், அந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்தில் திமுகவுக்கு ஏற்பட்ட ஆன்டி இன்கம்பன்சி. ஆனால் ஒரே ஒரு பயம், இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஓபிஎஸ், நத்தம் விஸ்வநாதன், வைத்திலிங்கம் இந்த இவங்கெல்லாம் போய் எம்பி எலெக்ஷன்லேயே ஈழத்தமிழர் விவகாரம், டூ ஜி விவகாரம், இதையெல்லாம் கடந்து இருபத்தி ஏழு இடங்களுக்கு திமுக வெற்றி பெற்று விட்டது என்று சொல்லி பயமுறுத்திட்டாங்க. அந்த அம்மா நான் ஏற்றுக்கவே இல்லை, வேண்டாம் பரவாயில்ல பார்த்துக்கலாம். இவர்களுடைய திருப்திக்காகத்தான் விஜயகாந்தை கூட்டணியில் சேர்த்து கொண்டார். அதை பலமுறை வெளிப்படுத்திருப்பாங்க அந்த அம்மா. ஆனால் கூட்டணியில் சேர்ந்தால் திமுக என்ன லாஸ்னா எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கல. அது ஒன்று தான் பெரிய செட்பேக். அதனால் விஜயகாந்த் அளவுக்கு விஜய் இருப்பாரா என்பது வேறு. ஆனால் விஜயகாந்த் எல்லாரும் சொல்லுவாங்க, விஜயகாந்த் ரிட்டையர் ஆகிட்டு அரசியலுக்கு வந்தார், இவர் இன்னும் ரிட்டையர் ஆகலை, படம் நடித்து கொண்டிருக்கிறார். படம் நடித்து கொண்டிருந்தாலும் சரி, இல்லை ரிட்டையர் ஆனாலும் சரி, அந்த அரசியல் ஃபோர்ஸ் என்பது வேறு. இப்போது விஜய் வந்து இன்னொரு எம்ஜிஆரா என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எழுதுகிறாங்க. அதன் பிறகு பல எலக்ட்ரானிக் மீடியாவில் அடுத்த எம்ஜிஆர் போல வருகிறார். இன்றைக்கி இருக்கிற அரசியல் செட்டப்பில் அதிமுக திமுகவே பூத் கமிட்டியில் தடுமாறி நிற்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற அறுபத்தொம்பதாயிரத்தி நானூறு பூத்தில் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமே குறைந்தது ஒரு ஐம்பது அறுபது பூத்தில் ஆள் கிடையாது.
இல்லை, அதாவது தங்களுடைய கொள்கை தலைவர்கள் அப்படின்னு ஐந்து பேரை அறிவித்து வந்தார். பெரியாரை சொல்லியிருந்தார், அண்ணாவெல்லாம் அப்போ சொல்லலை. ஆனால் சமீபத்தில் விஜய் பேசுனது வந்து அண்ணா சொன்ன விஷயந்தான், மக்களை போய் சந்தி, மக்களிடம் பேசு அப்படின்றத அண்ணாவின் தத்துவங்களை நீங்கள் எடுத்துக்கணுன்றார். அப்போ அண்ணாவை விஜய் தலைவராக ஏற்றுக்கொள்கிறார், எம்ஜிஆரை விஜய் தலைவராக ஏற்றுக்கொள்கிறார். இப்படியெல்லாம் பண்ணும்போது அண்ணா திமுகவுடைய ஓட்டு, இப்போ இவங்க சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா திமுக வெர்சஸ் தவெக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அண்ணா திமுகவை அவர்கள் ஓரங்கட்டி விட்டார்கள், இல்லை அதை தாண்டி வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த ஓட்டெல்லாம் கேப்சர் பண்ணுறதுக்காக விஜய் எடுக்கக்கூடிய யுத்தியா இது, அதனால வெற்றி பெற்றுவோம்னு நினைக்கிறாங்களா?
அப்படி பேசுவதே அபத்தம். அதாவது ஏடிஎம்கேவை அவங்கள பின்னுக்கு தள்ளிவிட்டு திமுக விசஸ் தவெக அப்படின்னு ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுறது, அப்படி ஒரு களத்தை செட் பண்ணுவதே மோசடி, போலின்னு நான் சொல்கிறேன். காரணம், நீங்கள் அதிமுகவை எந்தெந்த தொகுதியில்
ஏன் இப்போ அண்ணாமலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சொல்லும்போது அப்படி தானே சொன்னார், திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் நேரடி போட்டி அப்படின்னாரு. அவர் அண்ணா திமுகவை பொருட்படுத்தவில்லை. அதில் தான் வாக்கு வங்கி அதிகரித்தது கூட அண்ணாமலையோட இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி பயன்பட்டுருக்குமா? அதே லைனை எடுப்போம்னு நினைக்கிறாங்களா இவங்க?
சரி என்ன ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தென் தமிழகத்தில் திராவிட கட்சிகளே இருக்காது அப்படின்னு சொன்னார். தென் மாவட்டங்களில் எத்தனை இடம், பன்னெண்டு இடம் ஜெயிக்கணுன்னாரு. நீங்கள் பாருங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறோன்னாரு. என்ன ஆச்சு? சரி, அந்த அலைன்ஸில் ஏடிஎம்கேவும் பிஜேபியும் இல்லை.
அதிமுக விட கூடுதல் சதவீதம் இருந்ததா? வாக்கு சதவீதத்தை வைத்து சொல்லுங்கள். இல்லை. அப்போது அப்படி ஒரு பேசு பொருளை பரபரப்பாக்கி எனக்கும் உனக்கும் தான் போட்டின்னு காட்டுறதே ஒரு மோசடிங்கிறேன். நீங்கள் அதிமுகவை ஒதுக்கி வைத்து விட்டு திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி என்று சொன்ன அண்ணாமலைக்கும் விஜய் கட்சிக்கும் வித்தியாசம் இல்லை. நீங்கள் அப்படி நேரட்டிவ் செட் பண்ணுற ஆதவ் அர்ஜுன், நாங்கள் அதிமுகவை ஓவர்லுக் பண்ணிட்டோம், அதிமுகவை கிராஸ் பண்ணிட்டோம், அதனால தான் வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னு எழுத வைக்கிறார். இன்னொரு விஷயம், நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நடந்த மாற்றம் நடக்கும் என்று விஜய் பேசுகிறார். அதை வைத்துக்கொண்டு அவர் இன்னொரு எம்ஜிஆர் என்று நீங்கள் சித்தரித்தால் அதை விட மோசடி எதுவுமே கிடையாது. எம்ஜிஆர் வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி கட்சி ஆரம்பித்து எழுபத்தி ஏழில் ஆட்சி பிடிச்சாரா? இல்லை அறுபத்தஞ்சில் கட்சி ஆரம்பித்து அறுபத்தி ஏழில் அண்ணா ஆட்சி பிடிச்சாரா? அறுபத்தி ஏழில் திமுக வெற்றி பெற்றதுக்கு பல காரணிகள் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அதிமுக வெற்றி பெற்றதுக்கு பல காரணிகள் இருக்கிறது. அதில் எம்ஜிஆர் என்ற ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்தார் நீங்கள் வைக்கவே முடியாது, அங்கே போய் பொருத்தவே முடியாது. அவர் வந்து எத்தனை வருஷமாக இருக்கார் திமுகவில்? பதிமூணு பதினாலு வருஷமாக திமுகவில் இருக்கிறார். திமுகவில் என்ன பொறுப்பில் இருக்கிறார்? பொருளாளராக இருந்திருக்கிறார். அப்போது அந்த கட்சியினுடைய தாட் எம்ஜிஆர் மன்றமெல்லாம் திமுக மன்றம் தான், பேர் தான் எம்ஜிஆர் மன்றம். அவங்களாம் யார்? திமுக இருந்தவங்க தானே. அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஸ்ட்ராங் பேஸ் எம்ஜிஆருக்கு இருந்தது. அதுதான் வந்து ரெண்டாவது அறுபத்தி ஏழு சொல்கிறாங்களே, அறுபத்தி ஏழில் ஒரு காரணி கிடையாது. தொடர்ச்சியாக ஒரு பதினேழு ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சி, அரிசி பஞ்சம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், துப்பாக்கி சூடு, எம்ஜிஆர் மீது துப்பாக்கி சூடு, இந்த இந்திய எதிர்ப்பில் துப்பாக்கி சூடு, எம்ஜிஆருக்கு ஒரு துப்பாக்கி சூடு, பல காரணிகள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. எழுபத்தி ஏழில் தெரியும் எமர்ஜென்சி, திமுக காங்கிரஸ் சண்டை போட்டுக்கிறது. அது இல்லாமல் திமுகவுடைய உச்சபட்ச அதிகார போதையில் அந்த எம்எல்ஏக்கள் ஆடி ஆட்டம், அதுக்கெல்லாம் வந்து ஒரு மாற்று. எம்ஜிஆருக்கு இருந்த அந்த பேக்கிங் ரசிகர் மன்றம் மட்டும் இல்லாமல் திமுக என்ற பேக்கிங், திமுக இருந்த எல்லோரும் அங்கே போயிட்டாங்க. எழுபத்தி ஏழில் எவ்வளோ பேர் போனாங்க? அந்த கட்சியில் பிரபலமாக இருந்த எல்லோரும் எம்ஜிஆர் கூட இருந்தாங்க. அதனால் எம்ஜிஆர் நீங்கள் அப்படி பார்க்க முடியாது. இன்றைக்கி விஜய் பக்கத்தில் யார் இருக்கா? ஆதவ் அர்ஜுன், பாண்டிச்சேரி ஆனந்த், நேற்று வந்து ஐஆர்எஸ் ஆஃபீஸரு அருண்ராஜ், இப்போ பத்தாத்துக்கு விஷ்ணு என்ற ஒரு நபர் உள்ளே வந்திருக்கிறார். நான்கு பேர் இருக்கிறார்கள். ஆதவ் அர்ஜுன், பாண்டிச்சேரி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி, விஷ்ணு. இந்த விஷ்ணு என்ற கேரக்டர் விஜயோடைய நண்பர். அவர் வந்து புதுசாக இன்னும் குழப்புறார். இப்போ பத்திரிகையில் வருது, நாங்கள் வந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நானூறு பூத்தில் எங்களுக்கு ஆள் இருக்குன்னு.
மனசாட்சி தொட்டு அந்த அறுபத்தொம்பதாயிரத்தி நானூறு பூத்தை லிஸ்ட்டு கொடுக்க சொல்லுங்கள். நம்மக்கிட்ட கொடுக்க வேண்டாம், யாராவது ஒரு பொது நண்பர்கிட்ட பத்திரிகையாளர்கிட்ட கொடுத்து ஒரு ஆயிரம் பூத்தில் செக் பண்ணுவோம். ஆயிரம் பூத்தில் செக் பண்ணுவோம். அதில் உண்மையிலே ஒவ்வொரு பூத்தில் எத்தனை இவங்க கொடுத்த உறுப்பினர்கள் பெயர் ஐம்பது பர்சன்ட் ஃபேக். அறுபத்தொம்பதாயிரத்தி நானூறு பூத்தில் விஜய் கட்சிக்கு இருக்கிற பூத் மெம்பர்கள் ஐம்பது பர்சன்ட் ஃபேக் என்று தகவல் வந்திருக்கிறது. இது யார் சொல்கிறா? விஜய் கூப்பிட்டு சில நாட்களுக்கு முன்பாக பாண்டிச்சேரி ஆனந்தை கண்டித்திருக்கிறார். நீங்கள் போட்ட பூத் மெம்பர்லாம் போலி என்று எனக்கு தகவல் வந்திருக்கிறது. இதை கண்டுபிடித்தது வேறு யாரும் இல்லை, வாய்ஸ் ஆஃப் காமன் நடத்தி வருகிற விஜயுடைய தளபதியாக இருக்கிற தளபதியின் தளபதியாக இருக்கிற ஆதவ் அர்ஜுன் டீம் கண்டுபிடித்த தகவல். இப்போ இன்னும் திருச்சி புது தூத்துக்குடிக்கு மாவட்ட செயலாளர் கிடையாது. புதுக்கோட்டையில், திருப்பத்தூரில், வட மாவட்டங்களில் பல இடங்களில் பூத் கமிட்டியில் இருக்கிற பெயர்கள் இல்லை, தப்பு தப்பாக கொடுத்துருக்குறாங்க. நான் சொல்கிறேனே, நீங்கள் பூத் கமிட்டி மெம்பரையே ஃபேக்காக வச்சுக்கிட்டு கட்சி நடத்துகிற ஒரு கட்சி அடுத்து எம்ஜிஆர்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாடு மக்கள் சிரிப்பார்களா, சிரிக்க மாட்டார்களா?
இல்லை, அந்த அளவுக்கு ஃபேக்காக கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் அங்கே ஆள் இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா? ஏன்னா விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகர் அந்த கூட்டம், யாராவது ஜனங்க சொன்னாக்கா இதெல்லாம் பொய்யுங்க அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
நியாயமான வார்த்தை. சென்னையில் கொளத்தூர் யாருடைய தொகுதி?
முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தொகுதி.
முதலமைச்சர் ஸ்டாலின் தொகுதியில் அதிமுக பூத் கதி என்ன தெரியுமா உங்களுக்கு? அதிமுக இவ்வளோ பெரிய கட்சி, நான் தவெக விட்டுறேன். கொளத்தூர் தொகுதியில் அதிமுகவில் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வெரிஃபிகேஷன் அனுப்புகிறாங்க. அங்கே வந்து பூத் கமிட்டியெல்லாம் பார்த்து கொடுத்தவர் வெங்கடேஷ் பாபு, இதற்கு முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்தார். அவரை மாற்றிட்டு திமுக பாபு தான் இப்போ மாவட்ட செயலாளர். ஏன் வெங்கடேஷ் பாபு தூக்குனாங்க யாருக்கா தெரியுமா? தெரியாது. கொளத்தூரில் அந்த ஸ்டாலின் தொகுதியில் இருக்கிற பூத் கமிட்டி மெம்பர்களை கிராஸ் வெரிஃபிகேஷன் செய்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஒன்னாம் நம்பர் பூத்து
இது எல்லா தொகுதிக்குமே இருந்ததா அங்கே மட்டும்?
அறுபத்தி எட்டாயிரம் பூத்தில் முப்பத்தி ஏழாயிரம் பூத்தை மாற்ற சொல்லி உத்தரவு போட்டிருக்கார். யாரு? எடப்பாடி பழனிசாமி. கிராஸ் வெரிஃபிகேஷனில் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பூத் கமிட்டியில் இருக்கக்கூடாது என்று புதிய உத்தரவு. அந்த பாருங்க, நீங்கள் ஏற்கனவே தமிழ்நாடு ஃபுல்லாக வெரிஃபிகேஷன் முடித்து புக்லெட்டு கொடுத்துட்டாங்க. அதிமுக தலைமை கழகத்தில் மகாலிங்கத்துக்கிட்ட எல்லாரும் போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த புக்லெட்டை திருப்பி கொடுத்து முப்பத்தி ஏழாயிரம் பூத்தில் இருக்கிற பேரை மாற்றுங்கன்ட்டார். இவங்களாம் தே ஐம்பது வயதுக்கு மேல் இருப்பவர்கள் பூத் கமிட்டியில் இருக்கக்கூடாது. கிளைக்கழக செயலாளராக இருந்தாலும் சரி, அவர் பெரிய பொறுப்பு இருந்தாலும் பூத் கமிட்டியில் உட்காரக்கூடாது.
மாற்றிருக்காங்க. கொளத்தூர் கதைக்கு வரேன். கொளத்தூரில் ஒன்றாம் நம்பர் பூத்தில் ஒரு இருபது பேர்னா ஒரு பதிமூணு பேர் இருக்காங்க. ஏழு பேர் வரல வெரிஃபிகேஷனில். சரி, இன்னும் ஏழு பேர் வந்துன்னு இருக்காங்கன்றாங்க. சரி, ரெண்டாம் நம்பர் பூத்துக்கு வாங்க. அதே பதிமூணு பேர் ரெண்டாம் நம்பர் பூத்துக்கு வந்து நிற்கிறாங்க. கிராஸ் வெரிஃபை பண்ணவர் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அனுப்பியிருக்காரு. என்னங்க அந்த ஒன்றாம் நம்பர் பூத்தில் இருக்கிற பதிமூணு பேரே வரீங்க? சார் ரெண்டாம் நம்பர் பூத்துக்கு நாங்கள் தான் சார். அந்த அளவுக்கு தெரிஞ்சு போச்சு, பக்கா சீட்டிங். சரி, மூணாம் நம்பர் பூத்துக்கு வா. ஒன்றாம் நம்பரில் அதே பதிமூணு பேர், ரெண்டாம் நம்பரில் அதே பதிமூணு, மூணாம் நம்பரில் அதே பதிமூணு. அவர் பாட்டுக்கு எடப்பாடி ரிப்போர்ட் பண்ணிட்டார். மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது கொளத்தூர் தொகுதியில். கேட்டால் சேகர் பாபு வெங்கடேஷ் பாபு விலைக்கு வாங்கி விட்டார் ரிப்போர்ட்டு. வெங்கடேஷ் பாபுவும் சேகர் பாபுவும் இவ்வளோ க்ளோஸ் அதிமுக இருந்தாங்கன்னு தெரியும், அது வேறு விஷயம். ஆனால் கட்சி மாறிய பிறகு சேகர் பாபு கண்ட்ரோலில் தான் வெங்கடேஷ் பாபு இருக்கார். கொளத்தூரில் அந்த பூத் கமிட்டியில் இருந்த யாருமே ஒரிஜினல் கிடையாது. ஒரே பூத் கமிட்டியில் இருப்பவர்கள் பெயர்கள் தான் இருக்கிறது. மொத்தமாக விலை போய்விட்டார்கள். வெங்கடேஷ் பாபு விலை போய்விட்டார். இந்த ரிப்போர்ட் வந்து தூக்குறார். இப்போ சென்னை மாவட்டத்தில் இன்னும் பல பிரச்சனை வெடிக்க போகுது. நீ யாரா சிக்க போகிறான்னு தெரியல. நான் கொளத்தூர் தொகுதியிலே அதிமுக நிலைமை இந்த மாதிரி டப்பா டான்ஸ் ஆடும்போது நீங்கள் போய் தமிழ்நாடு முழுக்கும் தாவே கொடுக்க சொல்லுங்கன்ட்டல. நான் சொல்ல, நம்ம இப்போ பேசுகிறோம், தப்பாக பேசுகிறோம், மாற்றி பேசலாம் சார். உண்மை இப்படி இருக்குது, நான் விசாரித்து தான் சொல்கிறேன். தவெகவில் அறுபத்தொம்பதாயிரம் நானூறு பூத்தில் ஆள் இருக்குன்னு சொல்கிறார்ல, எங்கேயாவது ஒரு சாம்பிள் லிஸ்ட்டு கொடுக்க சொல்லுங்கள். ஒரு மாவட்டத்தில் ஒரு பத்து பூத்து லிஸ்ட்டு கொடுக்க சொல்லுங்கள். நான் வெரிஃபை பண்ண நான் வெரிஃபை பண்ணுறேன், பாதி ஃபேக். இப்படி இருக்கும்போது இதில் வந்து அடுத்து எம்ஜிஆர் அதிமுகவை நாங்கள் வந்து சேஸ் பண்ணி போய் திமுகவோட மோதிரம் தயாராகிட்டோம், கவுண்ட் டவுன் போட்டோம். யாரை நம்புவாங்களா? முதல்ல நான் இங்கே சென்னையில் இன்னொரு இன்னொரு எக்ஸாம் சொல்கிறேன். சில தொகுதியில் பேர் சொன்னால் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாவட்ட செயலாளர் ஒரு சீட்டு தைக்கிற கடை வச்சுருக்கார். இந்த டூ வீலரு சோபா செட்டுக்கெலாம் சீட்டு தைக்கிற கடை. அவர் மீட்டிங் போட்டால் சேர் வாடகைக்கு எடுக்க முடியல, மண்டப வாடகை கொடுக்க முடியல, வேற ஒருத்தர்கிட்ட காசு வாங்கி கொடுக்குறாரு. அவர் ஒரு நாள் கடையை பூட்டிட்டு வந்தால் எனக்கு கஷ்டம் சார், எனக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுபா வருதுங்கிறார். அதே பக்கத்து தொகுதியில் ஒரு எவர் சில்வர் தட்டு செய்கிற கம்பெனியில் இருக்கிற ஊழியர், அந்த பங்குதாரர், அவர் பொறுப்பாளர். அவரோட நிலைமை இன்னும் மோசம். அவர் கல்யாணம் ஆனால் தான் அவருக்கு ஆர்டரே வரும் போல் தெரியுது, தட்டு செய்கிற ஆர்டரை. அந்த மொய்க்கு பேக்கில் வைக்கிற தட்டு, சின்ன தட்டு. அவர் சொல்கிறாரு, சார் என்னை பொறுப்பாளராக போட்டாங்க அப்படின்னு பத்து பேர்கிட்ட போய் கேட்டால் ஆயிரம் ஐநூறுரூவா வசூல் பண்ணி பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்து மீட்டிங் நடத்த முடியாமல் ஏழாயிரம் ரூபாய் என்கிட்ட கடன் வாங்குறாரு. ஒரு விஐபி கடன் கொடுத்தா திருப்பி தருவியான்னு கேட்குறாரு. சத்தியமாக ஏழு முறை கடன் வாங்கியிருக்கேன், ஏழு முறை திருப்பி கொடுத்தாங்க. சார் உங்களுக்கு கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பு வாங்கி தரேன். யார்? அங்கே இருக்கிற விஐபி கிட்ட உங்கள் கட்சிக்கு நான் வரல பண்ணிட்டேன். இது சென்னையில் இருக்கிற யதார்த்தம். இதை ஒன்றா வெரிஃபை பண்ணிக்கலாம்.
ஏன்னா நம்ம அவங்கள காட்டி கொடுத்த மாதிரி வேண்டாம்னா பேர் சொல்லலை, தொகுதி சொல்லலை. இப்படி இருக்கும்போது அதிமுகவும் திமுகவும் பணத்தை இறக்கி சேகர் பாபு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து பாக முகவர்களுக்கு பணம் கொடுக்குறார். அதிமுக என்ன சொல்கிறான், பேச்சு மூச்சே இல்லை, அவங்களுக்கு இணையாக நம்ம வந்து கிஃப்ட்டு கொடுக்கணுங்கிறான். யாருக்கு? பூத்தில் உக்காரவங்களுக்கு. இந்த நிலைமையில் இருக்கும்போது தவெக நிலைமை எப்படி இருக்கும்? திருச்சியில் எத்தனை தொகுதி? பத்து தொகுதி. உங்களுக்கு எத்தனை மாவட்ட செயலர் போட்டுக்கிறீங்க? ரெண்டு தொகுதி ஒரு மாவட்ட செயலரில் பத்து தொகுதி பேர் அறிவிக்க சொல்லுங்கள். தூத்துக்குடியில் இதுவரை ஏன் மாவட்ட செயலர் போட முடியல? தமிழ்நாட்டில் கொட்டை போட்ட கட்சி, இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி திமுக அதிமுகவை தண்ணி குடிக்கும்போது நீங்கள் வந்து திமுக விசஸ் தவெக அப்படி ஒரு நேரட்டிவ், அப்படி ஒரு களத்தை வந்து செட் செய்வது எத்தனை பெரிய மோசடி.
இல்லை, எப்படியோ மோசடியோ மக்கள் வந்து இப்போ இன்றைக்கி ஊடகத்தில் எல்லாத்துலேயும் அடுத்து எம்ஜிஆர்னு வரும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க, ஒருவேளை விஜய்க்கான பெரிய செல்வாக்கு இருக்குது, வளர்ந்துக்கிட்டு வருது, அப்போ இந்த ரெண்டு கட்சியை விட அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டது, திமுகவுக்கு விஜய் தான் போட்டினா அந்த ஓட்டெல்லாம் ஏதாவது வந்துடும். இதற்கு மாவட்ட செயலர் பூத் கமிட்டி ஆட்கள் இருக்கிறாங்களா இல்லையாலாம் அவங்க ஒன்றும் யாரும் பார்க்க போகிறதில்ல. சரி, ஒரு ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு களம், ஒரு யுத்தி அப்படின்னு தானே நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இல்லை
இது என்னன்னா, இது நடிகர் ரஜினிகாந்த் செய்த ஒரு சின்ன தவறால் இப்படி ஒரு வியாதி பரவிடுச்சு. அவர் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு தான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு டிசம்பர் அறிவித்தார். டிசம்பர் இருபத்தி ஏழு கட்சி மூடிட்டார். அப்போது அவர் என்ன பண்ணார்? கட்சி தேர்தலுக்கு ஒரு நாலு மாதத்துக்கு முன்பு தான் கட்சி அறிவிப்பது உறுதினார், கட்சி கலைப்பது உறுதி, அரசியலுக்கு வரமாட்டேன்னார். அதாவது நடிகர்களுக்கு இருக்கிற மன்றங்களே அப்படியே ஒரு நகர பொறுப்பு, மாவட்ட பொறுப்புக்கு வந்துடுவாங்க, இதெல்லாம் தேர்வு செஞ்சுட்டாங்கன்னு சொன்னாங்க. ரஜினிக்கு இருக்கிற மாஸ், அவர் கடைசியாக என்ன சொன்னார்னா, அரசியலாக விட்டு ஒதுங்கின பிறகு எனக்கு ஒரு நான் பல முறை விசாரித்து பார்த்தேன், பத்துலேருந்து பதினஞ்சு சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும், அதை வாங்கி வைத்து கொண்டு நான் என்னால் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது, ஆட்சி பிடிக்க முடியாது. ஆனால் இவங்களுக்கு உண்மை தெரியும், டிவிக்கும் சர்வே எடுத்திருப்பாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க பாருங்க, டைரக்டாக சிஎம்ங்கிறாங்க, டைரக்டாக சிஎம், அப்படி ஒரு மாற்றம் உருவாகும், முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தான்.
ஆமாம், அதுதானே இன்சைடு சர்வே எடுத்திருக்கிறோம் அப்படின்றது தானே வந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்க அத்தனை முறை இவங்களும் சர்வே எடுத்திருப்பாங்கல்ல விஜயும்.
அதை பொய்யுங்கிறேன், அதுதான் பொய்யுங்கிறேன்.
ஆ
நான் கேட்குறேன், நீங்கள் நான் சர்வே எடுத்துட்டு டாக்குமெண்ட், ஆதார் டாக்குமெண்ட் வச்சுட்டு பேச
சார், எல் சர்வே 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 எடுத்தது போய், பூத் கமிட்டியில் ஆள் இருக்குது ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபேக்கு போய், மாவட்ட செயலாளர் போட முடியல.
பூத்தில் ஃபேக்கு.
இவ்வளோலாம் இருந்தால் விஜய்ன்ற ஒரு ம மனிதர், அவர் ஒரு சினிமாவில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய, புகழ்பெற்று உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், தனக்கு இப்படி ஒரு இழிவு ஏற்படும் தெரிந்தால் அது தெரிஞ்சுக்கிட்டே யாராவது அலோவ் பண்ணிட்டு இருப்பாங்களா?
ஏங்க, நான் தான் சொல்லிட்டேன், ரஜினி வந்து ஏன் பேக் அடித்தார்? அவர் எத்தனை சர்வே நடத்தியிருப்பார்? கமல் என்ன பண்ணார்? நீ கமல் எம்பி ஆகிறதுக்கு யார் காரணமாக இருக்காங்க? டிவி உடைச்சார். கலைஞரை அவமானப்படுத்துவதற்கு ஸ்டாலின் என்ற வார்த்தையை பயன்படுத்தினால் போதும்னு சொன்னவர் தான். நீங்கள் அந்த கமலை யார் தூக்கி நிறுத்தியிருக்காங்க? திமுக தான் நிறுத்தியிருக்கு. அதுக்கு ஸ்டாலின் தான் தேவைப்படுறார். இதுதான் யதார்த்தம். தமிழ்நாட்டில் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே வாக்கு வங்கி வைத்திருக்கிற இரண்டு கட்சிகள் திமுக அதிமுக தான். நீங்கள் அண்ணாமலை இவ்வளோ கற்று கத்துனாரு, என்ன ஆச்சு? அண்ணாமலை இன்னைக்கு எங்கே இருக்கார்? அண்ணாமலை இன்னொரு கதையை சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த கேட்டதால். ஆடிப்பெருக்கு ஆரத்தி எடுப்பதற்கு ஈரோடு மாவட்டத்தில் அந்த காவிரி ஆற்றங்கரையில் கலக்கிற இடத்துல வராங்க. அன்னைக்கு இரவு எடப்பாடி பழனிசாமிக்கு நூற்றி எட்டு வகையில் சைவ விருந்து அளிப்பதற்கு நயினார் ஏற்பாடு பண்ணுறார். ஞாயிற்றுக்கிழமை இங்கே ஆரத்தி காட்டிட்டு வாங்க என் கூடங்கிறார். அண்ணாமலை சொன்ன வசனம் என்ன தெரியுங்களா? அண்ணே நீங்கள் போயிட்டு வாங்கண்ணே, நான் விருந்துக்கு வரல. ஏங்க வாங்க, நம்ம கட்சி என்ன, நீங்கள் நீங்கள் வந்தீங்கன்னா நான் வரல, எனக்கு தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவி கொடுத்துருக்கார்கள், அந்த பதவிக்கு என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும்தான் நான் செய்வேன். யார்? அண்ணாமலை. அங்கே வரமாட்டேங்கிறார். ஏன் எடப்பாடி விருந்துக்கு போக வேண்டியதானே? நெல்லைக்கு கூப்பிட்றது நயினார் தானே. என்ன ஆச்சு அண்ணாமலையோட வாக்கு வங்கி? நீங்கள் என்ன ஒன்றா கிமிக்ஸ் பண்ணலாங்க, யதார்த்தம் என்பது வேறு. ரஜினி ஆகட்டும், கமல் அரசியலுக்கு வந்ததாகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், அவங்களோட கள நிலவரம் தெரியும். தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரபரப்பு கிளப்பலாம். இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியாவால் அது சாத்தியம். ஆனால் சோசியல் மீடியாவில் வாக்கு வருமா? வராது. நீங்கள் ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா பரபரப்பாக பேசுவாங்க. அதுதான் வந்து அரசியல் சொல்லி நம்மளும் பின்னாடி ஓடுறோம். அப்படி அல்ல என்பதுதான் இவ்வளோ பேசுகிறேன். நீங்கள் இதே எடப்பாடி திருநெல்வேலிக்கு போனார், தூத்துக்குடிக்கு போனார். தூத்துக்குடியில் நடந்த கதையை சொல்கிறேன். தூத்துக்குடியில் எல்லா இடத்துலையும் ஆர்கனைஸ்டு தான். இன்னும் எடப்பாடிக்கு எழுச்சியோடு வருகிற கூட்டம் அல்ல. கட்சிக்காரர்களை தாண்டி இரநூறுபா கொடுத்தா கூட்டம் வராங்க. திமுகவில் தான் நடக்குது, அதிமுகவில் தான் நடக்குது. சீமானுக்கு விஜய்க்கு மட்டும் விதிவிலக்கு, விடுதலை சிறுத்தைக்கு விதிவிலக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதே எடப்பாடி பழனிசாமிக்கு தூத்துக்குடியில் கூட்டமே கிடையாது. பல பாயிண்டில் ஒரு பாயிண்டில் இருபத்தஞ்சாயிரம் பேர் கூட்டிகிட்டு வர சொல்லி முப்பதுலேருந்து அறுபது வேன் கொடுக்குறாங்க ஒவ்வொரு பகுதி பொறுப்பாளர்களுக்கும். கூட்டிகிட்டு வர முடியலையே. திருச்செந்தூரில் கூட்டத்தை கூட்ட முடியலங்க. அப்செட் ஆகிட்டாரு எடப்பாடி. நீ வேணா விசாரிச்சிங்க. காரணம், தூத்துக்குடியில் ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு அந்த அதிமுக என்ற கட்சியே காணாம போயிடுச்சு, சுத்தமாக இல்லை. திமுகவில் எத்தனை பேர் ஹெவி வெயிட் பாருங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர், கீதா ஜீவன் அமைச்சர், கீதா ஜீவனோட சகோதரர் தூத்துக்குடி மேயர். இதையெல்லாம் தாண்டி திமுக குடும்பத்தின் மகள் கனிமொழி எம்பி.
இது மட்டுமல்ல, அந்த மாவட்டத்தை சேர்ந்த ஜோயல் உதயநிதியுடைய ரைட் ஹேண்ட் பாக்கெட்டில் இருக்கார். ரைட் ஹேண்டு அவர் சொந்த பாக்கெட், உதயநிதியோட செல்ல பிள்ளை ஜோயல். இவ்வளோ பேர் அந்த தூத்துக்குடியில் உக்காந்துக்கின்னு அதிமுக எங்கே ஜெயிக்கிறது? தண்ணி குடிக்குது, அதிமுக இல்லை. சண்முகநாதன், செல்லப்பாண்டியன், முன்னாள் அமைச்சர்கள் யாருமே டேக் ஆஃப் ஆகலை. பதினாறுக்கு அப்புறம் எடப்பாடிக்கு தெரியும், எடப்பாடிக்கு சத்தம் போட்டிருக்கார். இத்தனைக்கும் நிர்வாகிகளுக்கு பணம் கொடுத்தும் வண்டி கொடுத்தும் கூட்டத்தை கூட்ட முடியல. அதிமுக பிரம்மாண்டமான கட்சிங்க, யதார்த்தம் இதுதான். அதனால் விஜய் வந்து அவர் மாஸ், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாஸ் கரிஸ்மாட்டிக் பவர்ஃபுல் பர்சனாலிட்டி, நான் மறுக்க மாட்டேன். நடிகர் வந்தால் கூட்டம் கூடும், இல்லைன்னு சொல்ல, காசு கொடுத்து கூட்ட வேண்டிய கூட்டத்திற்கு அவசியமே இருக்காது. ஆனால் ஓட்டு அப்படி அல்ல. நீங்கள் பூத் கமிட்டியை தயவு செய்து ஒரு நூறு பூத் கமிட்டியை ஆதவ் அர்ஜுன் மீடியா கிட்ட கொடுக்கட்டும். நான் சேலஞ்சாக சொல்கிறேன், வேறு யாருக்கிட்டையும் இல்லை, ஆதவ் அர்ஜுன் கொடுக்கட்டும், வெரிஃபை பண்ணிட்டோம், நம்மளும் வெரிஃபை பண்ணுவோம். அதனால் தயவு செய்து விஜய் அரசியலுக்கு வருவதையோ அரசியல் பேசுவதையோ நம்ம எதிர்க்கல. இப்படிலாம் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி சித்தரித்து பிரிண்ட் மீடியாவிலோ எலக்ட்ரானிக் மீடியாவில் காட்டுவதை நம்பி நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள், மோசம் போய் விடாதீர்கள்னா நான் சொல்கிறேன்.
நன்றி.
நன்றி.